ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் தீற்றனை இந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் மந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய உயிர்ப்பாற்றலில் வீசம் எப்பொழுதும் அமைகிறது என்று கூறுகிறார். இங்கே வீசம் என்பது நம்முள் தோன்றும் உள்ளொளியின் வித்து. இதோ அந்த பாடல். விந்துவும் நாதமும் ஒக்க விழுந்திடில் விந்துவும் நாதமும் ஒக்க விரையதா விந்தில் குறைந்திடும் நாதம் எழுந்திடில் விந்துவை எண்மடி கொண்டது வீசமே. விந்துவும் நாதமும் ஒக்க விழுந்திடில். விந்து என்றால் ஒளி, நாதம் என்றால் ஒலி. இவை இரண்டும் நம்முள் சேர்ந்து எழும். அவ்வாறு சேர்ந்து எழும் பொழுது விந்துவும் நாதமும் ஒக்க விரையதா. இந்த விந்துவும் நாதமும் இரண்டும் சமமாக கலந்திருப்பது உயிர் வித்து. விந்தில் குறைந்திடு நாதம் எழுந்திடில். ஒருவேளை ஒளி குறைந்து ஒலி கூடுமானால் அந்த நிலையை நாம் மந்திர வித்து என்று கூறுகிறோம். விந்துவை எண்மடி கொண்டது வீசமே. இவ்வாறு ஒளியை விட ஒலி அதிகமாகிக் கொண்டே போகும்பொழுது எப்பொழுது அந்த ஒளியை விட ஒலி எட்டு மடங்கு கூடுதலாக இருக்குமோ அப்பொழுது அங்கே எட்டு அணுக்கள் புதிதாக உருவாகின்றன. ஐம்பூதங்கள், சந்திரன், சூரியன் மற்றும் அக்னி, இவை எட்டும் ஒளி அணுக்களாக தோன்றி நாத விந்து மண்டலத்தில் அவை அமைகின்றன என்கிறார். இதற்கு பேர் வீசம். இதைத்தான் அவர் விந்துவும் நாதமும் ஒக்க விழுந்திடில் விந்துவும் நாதமும் ஒக்க விரையதாம் விந்துவில் குறைந்திடு நாதம் எழுந்திடில் விந்துவை எண்மடி கொண்டது வீசமே. விந்து என்றால் ஒளி, நாதம் என்றால் ஒலி, இரண்டும் சமமாக கலந்திருப்பது உயிர் வித்து. ஒளி குறைந்து ஒலி கூடுமானால் அது மந்திர வித்து எனப்படும். இது ஒளியை விட ஒலி எட்டு மடங்காக கூடுதலாக இருக்கும் பொழுது ஐம்பூதங்களும் மற்றும் சந்திரன், சூரியன், அக்னி இவை அனைத்தும் சேர்ந்து எட்டு உயிர் அணுக்களாக தோன்றி விந்துநாத மண்டலத்தில் அமைகின்றன. இதனை வீசம் என்கிறார்கள்.
அனைவரும் நம்முள் அந்த வீசம் தோன்ற முயற்சிப்போமாக. ஓம் நமச்சிவாய.